பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும், நாமல் பகிரங்கம். ராஜபக்சவின் ஆசையுடன் பயணிக்கும் எவருக்கும் தேர்தலில் ஆதரவு வழங்குவோம், சம்பிக்க ரணவக்க. நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சிப்பது பாரதூரமான குற்றம், GL Peiris எச்சரிக்கை. கருப்பு யூலை நினைவேந்தலுக்கு அமெரிக்காவில் ஒன்றிணையும் தமிழர்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி மீது விசாரணை. வாகன இறக்குமதிக்கு அனுமதி, வெளியான புதிய தகவல். அரசியல் மேடையில் மைத்ரிபால சிறிசேனவை கடுமையாக சாடிய ரணில் விக்ரமசிங்க. தமிழ் முஸ்லிம் மீண்டும் ஒற்றுமைப்படுவதே சமஷ்டி நோக்கிய பயணத்தை இலகுவாக்கும், சுமந்திரன். ஜனாதிபதி தேர்தல் நாடளாவிய ரீதியில் அமைக்கப்படும் போலீஸ் சோதனை சாவடிகள்.
தொடர்பான விரிவான செய்திகள். பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டும். நபர்களை அடிப்படையாக கொண்டு அரசியல் தீர்மானத்தை எடுக்கப் போவதில்லை. கட்சியின் கொள்கைக்கு முன்னுரிமை வழங்கி உறுதியான தீர்மானத்தை எடுப்போம் என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்தார்.
கொழும்பில் நேற்று பொதுஜன பெரமுனவின் தொகுதி அமைப்பாளர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2018ஆம் ஆண்டுக்கு பின்னர் அரசியலில் பாரிய சவால்களை எதிர்கொண்டோம். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் போது நாட்டு மக்களின் உயிரா அல்லது பொருளாதாரமா என்ற தீர்க்கமான தீர்மானத்தை எடுக்க வேண்டியிருந்தது. பொருளாதாரத்தை பிறகு பார்த்து கொள்ளலாம், மக்களின் உயிரை பாதுகாக்க வேண்டும் என்று தீர்மானித்தோம். அதற்கமையவே பெருந்தொற்றிலிருந்து நாட்டு மக்களை பாதுகாத்தோம். கோவிட் பெருந்தொற்று தாக்கத்தின் பின்னரான பொருளாதார நெருக்கடி பாரிய அரசியல் நெருக்கடிகளை தோற்றுவித்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அரசாங்கம் பெற்ற கடன்களினால் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டது என்று ஒரு தரப்பினர் இன்றும் குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்கள். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சியில் பெற்றுக்கொண்ட கடன்கள் சமூக கட்டமைப்பில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. எமது அரசாங்கத்தின் அபிவிருத்தி செயற்திட்டங்களையே தனியார் மயப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முயற்சிக்கிறது. பொருளாதார நெருக்கடிக்கு நல்லாட்சி அரசாங்கமே பொறுப்பு கூற வேண்டுமென சுட்டிக்காட்டியுள்ளார்.
ராஜபக்சவின் ஆசையுடன் செல்லும் எவருக்கும் ஆதரவளிக்கப் போவதில்லை என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார்.
கடுவெல்ல முல்லை புருமாவிகாரையில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது ரணவக்க இவ்வாறு தெரிவித்தார். அதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான ஐக்கிய குடியரசு முன்னணியின் தீர்மானம் விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்சி மாறினாலும் வாக்குப்பலத்தினால் வழங்கும் தீர்ப்பு மக்கள் கைகளில் உள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் GL Peiris தெரிவித்துள்ளார்.
வாதுவ போதிராஜா விகாராதிபதி கோட்டஸ்ரீ கல்யாணி சமகி தம்ம மகாசங்க சபையின் மகாநாயக்கர் கொடபிடிய ராகுல தேரரை நேற்று சந்தித்து அரசியல் நிலவரங்கள் குறித்து கலந்துரையாடியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அமோக வெற்றியீட்டுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வந்த போதிலும் அவை வெற்றியளிக்கவில்லை. பாராளுமன்றத்தின் வரப்பிரசாதங்களுக்குள் ஒளிந்து கொண்டு நீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சனம் செய்வது பாரதூரமான குற்றம் என எச்சரிக்கை விடுத்துள்ளார். போலீஸ் மா அதிபர் ஒருவர் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலை நடாத்துவதற்கு தடையில்லை. ஜனாதிபதியும் பிரதமரும் கொழும்பு ரோயல் கல்லூரிக்கு சென்று நீதிமன்ற தீர்ப்பினை ஏற்கப் போவதில்லை என கூறியுள்ளதாக GL Peiris குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஈழத் தமிழர்கள் கருப்பு ஜூலையின் ஆண்டு நிறைவை நினைவேந்தவும் தமிழர்களின் வரலாற்றில் ஒரு சோகமான காலத்தை நினைவு கூறவும் அமெரிக்காவில் உள்ள தமிழர்கள் ஒன்றிணைவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பைடனுக்கான தமிழர்கள் அமைப்பு இதனை தெரிவித்துள்ளது. 1983இல் கருப்பு ஜூலை இலங்கையின் தமிழ் மக்களுக்கு பெரும் வலியையும் பேரழிவையும் தந்தது. 1983 ஜூலை 24 முதல் ஜூலை 29 வரை இலங்கையில் உள்ள தமிழர்கள் அரசு அனுசரணையுடன் படுகொலைகளை எதிர்கொண்டனர். இது தலைமுறைகளை தொடர்ந்து பாதிக்கும் வடுக்களை விட்டுச் சென்றது. கருப்பு ஜூலை வன்முறை அப்பாவி தமிழர்களுக்கு எதிரான பரவலான அட்டூழியங்களுக்கு வழிவகுத்தது. தமிழர்களின் வீடுகள், வணிகங்கள் மற்றும் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டு எரிக்கப்பட்டன. நூறாயிரக்கணக்கான தமிழர்கள் கொடூரமான முறையில் கொல்லப்பட்டனர். ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி தற்காலிக முகாம்களில் அடைக்கலம் தேடி அல்லது நாட்டை விட்டு பாதுகாப்பு தேடி வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வன்முறையில் அரசாங்கமும் இராணுவமும் ஈடுபட்டதாக நம்பத்தகுந்த குற்றச்சாட்டுகள் இருந்தன. பாதுகாப்பு படைகள் தமிழ் குடிமக்களை பாதுகாக்க தவறிவிட்டதாகவும் சில சமயங்களில் தாக்குதல்களில் பங்கேற்றதாகவும் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் கருப்பு ஜூலை என்பது இலங்கையில் தமிழர்களுக்கான நீதி, சமத்துவம் மற்றும் மனித உரிமைகளுக்காக நடந்து வரும் போராட்டத்தை அப்பட்டமாக நினைவூட்டுகிறது. அத்துடன் இந்த கொடுமைகளின் வடுக்கள் இன்னும் ஆறவில்லை. அதே நேரம் புலம்பெயர் தமிழர்கள் பொறுப்பு கூறல், நீதி மற்றும் சுயநிர்ணய உரிமைக்காக தொடர்ந்து வாதிடுகின்றனர் என பைடனுக்கான தமிழர் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது.
இலங்கையின் அஞ்சல் திணைக்களம் ஜனாதிபதி தேர்தலுக்கான தமது மொத்த செலவின் அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது.
இதன்படி ஜனாதிபதி தேர்தலுக்காக 1.4 பில்லியன் தேவை என அஞ்சல் திணைக்களம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்துள்ளது. அஞ்சல் கட்டணங்கள் தற்போது அதிகரித்துள்ளதால் தேர்தல் செலவு அதிகரித்துள்ளதாக அஞ்சல் மா அதிபர் சத்குமார் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது திணைக்களம் குறிப்பிடத்தக்க பணியாளர் வெற்றிடங்களை எதிர்நோக்குவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது தேர்தல் தொடர்பான பணிகளை திறம்பட நிறைவேற்ற 1000 முதல் 2000 அஞ்சல் பணியாளர்களுக்கு வெற்றிடங்கள் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். பிரச்சினைக்கு தீர்வு காணும் வகையில் ஓய்வு பெற்ற அஞ்சல் பணியாளர்களை பணியமர்த்துவது தேசிய தேர்தல் ஆணையகத்திடம் அனுமதி பெற திட்டமிட்டுள்ளதாக அஞ்சல் மா அதிபர் சத்குமார் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் தலைவி அமலநாயகி பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு கல்லடியில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு அலுவலகத்துக்கு இன்று காலை 10 மணிக்கு புலனாய்வுத்துறை முன்னெடுக்கும் விசாரணைக்கு அமைய சமூகம் அளிக்குமாறு அவரிடம் கூறப்பட்டிருந்தது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் தொடர்ச்சியாக மட்டக்களப்பில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அமலநாயகி விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இது உரிமைக்காக போராடுவோரை அச்சுறுத்தும் வகையில் முன்னெடுக்கப்படும் செயற்பாடுகள் என மனித உரிமை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் உள்ள புலிங்கதேவன் முறிப்பு கமக்கார அமைப்புக்குட்பட்ட பகுதியில் மாவட்ட பயிற்சிகை குழுவின் தீர்மானங்களை மீறி மேலதிக நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் இந்த ஆண்டு சிறுபோக நெற்செய்கைக்கு தீர்மானிக்கப்பட்ட அளவுகளின்படி புளிங்கதேவன் முறிப்பு கமக்கார அமைப்புக்குட்பட்ட பிரதேசத்தில் உள்ள 1707 ஏக்கர் நீர்வரி காணிகளில் 530 ஏக்கர் காணி தவிர்ந்த ஏனைய நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்வதற்கான அனுமதிகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த பிரதேசத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலப்பரப்புடன் சேர்த்து மாவட்ட பயிற்சிகை குழுவின் தீர்மானங்களை மீறி மேலும் 750 ஏக்கர் நிலப்பரப்பில் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டது. குறித்த பிரதேசத்தில் கமக்கார அமைப்புகளின் முக்கிய பொறுப்பில் உள்ளவர்களும் அவர்களோடு சேர்ந்து செயற்படுபவர்களும் இந்த பயிற்சிகையை மேற்கொண்டுள்ளனர். இதனால் தனிப்பட்ட விவசாயிகள் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் இந்த பிரதேசத்தில் 3 ஏக்கருக்கும் குறைவான அனுமதிக்கப்பட்ட நிலப்பரப்பில் வாழ்வாதார பயிற்சிகை மேற்கொண்ட 22 பேரின் காணிகளில் மொத்தமாக 30 ஏக்கர் நிலப்பரப்பை மேலதிக செய்கையாக அடையாளப்படுத்தியுள்ளனர். அதனாலும் சட்டவிரோத பயிற்சிகை மேற்கொள்ளப்பட குறித்த நிலப்பரப்புகளை மூடி மறைத்து மேலதிகமாக மேற்கொள்ளப்பட்டுள்ள சட்டவிரோத செய்கைகளுக்கு குறித்த கமக்கார அமைப்பினால் அரச மானியங்கள் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்கே தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் வழங்கப்படும் என நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி பிரத்யேக பயன்பாட்டுக்கான வாகன இறக்குமதிக்கு அடுத்த ஆண்டு முதல் காலாண்டில் அனுமதி வழங்க எதிர்பார்த்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆகஸ்ட் மாதம் முதல் கட்டம் கட்டமாக வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என கூறிய அவர் அதற்கான நடைமுறையை விரைவில் அறிவிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
நாட்டை பாதுகாக்க தவறியதன் காரணமாக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு உச்ச நீதிமன்றம் தண்டனை விதித்துள்ளது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே குற்றம் சுமத்தியுள்ளார்.
கோமாகம பிரதேசத்தில் இடம்பெற்ற விசேட அரசியல் கூட்டம் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது நாட்டின் பாதுகாப்பு முக்கியத்துவம் தொடர்பில் ஜனாதிபதி விளக்கம் அளித்துள்ளார். அரசியலமைப்பின் 4வது பிரிவின் கீழ் நாட்டின் பாதுகாப்புக்கு ஜனாதிபதி பொறுப்பு கூற வேண்டும் என ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது போலீசாரின் தேவை. இதனை கருத்தில் கொண்டு புலனாய்வு பிரிவு மற்றும் சிறப்பு அதிரடிப்படை செயல்பட வேண்டும். இந்த திறன்களை நாம் இழந்தால் என்ன நடக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். போதைப் பொருளை எதிர்த்து போராடுவதற்கான புதிய பிரச்சாரம் இந்த வாரம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதனை சரியான நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் அஷ்ரப் மற்றும் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் அமிர்தலிங்கம் போல் தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒற்றுமை மீண்டும் ஏற்பட்டால் சமஷ்டி நோக்கிய பயணம் இலகுவாக அமையும் என பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
கருப்பு ஜூலையின் 41ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கில் நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது சுமந்திரன் இதனை தெரிவித்துள்ளார். நினைவேந்தல் நிகழ்வுகள் நம்பிக்கை தருவதாக அமைய வேண்டும். அதை விடுத்து வெறுமனே ஒப்பாரிகளுடன் மட்டும் முடிவடையக்கூடாது. 1977ஆம் ஆண்டு பிரச்சார மேடைகளில் முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபக தலைவர் மறைந்த அஷ்ரப் உரையாற்றும் போது தமிழ் மக்களுக்கு அண்ணன் அமிர்தலிங்கம் தமிழீழம் பெற்றுத் தராவிட்டாலும் தம்பி அஷ்ரப் பெற்றுத் தருவேன் என முழங்கினார். அதேபோன்று மறைந்த தொண்டமான் சமஷ்டி தீர்வை எட்டுவதில் ஒரு அங்கமாக செயற்பட்டவர் என்ற ரீதியில் வடக்கு கிழக்கில் வாழும் மலையக தமிழ் மக்களை ஒன்றிணைத்து செயற்படுத்தும் போதே எமது இலக்கை உறுதியாக கொண்டு செல்ல முடியும். அஷ்ரப் மற்றும் அமிர்தலிங்கம் இடையே காணப்பட்ட ஒற்றுமையையும் தமிழின உணர்வும் எந்தளவு தூரம் இருவரிடமும் காணப்பட்டது என்பதற்கு வேறு உதாரணங்கள் தேவையில்லை. தற்போது சிலர் ஒற்றுமை என கூறுகின்றனர். தேர்தல் காலங்களில் வருகின்ற ஒற்றுமை பின்னர் பிரிந்து அரசியல் செய்வது இதுதான் எங்களிடம் காணப்படுகின்ற ஒற்றுமை. அஷ்ரப், அமிர்தலிங்கம் போன்றவர்கள் ஒற்றுமை தமிழ் முஸ்லிம் மக்களிடம் மீண்டும் ஏற்படுமானால் சமஷ்டி நோக்கிய பயணம் இலகுவானதாக அமையும். தமிழ் மக்களுக்கு சமஷ்டி கட்டமைப்பு வேண்டும் என்ற வீர பேச்சுக்கள் பேசுவதால் பயனேதும் கிட்டப்போவதில்லை. மூளையை உபயோகித்து எமது அரசியலை மேற்கொள்ள வேண்டும். இலங்கையில் 75 வீதமானவர்கள் சிங்களவர்கள். மீதமுள்ள 25% தமிழ் பேசும் மக்கள் ஒன்றிணைந்தால் பாராளுமன்றத்தில் சுமார் 50 ஆசனங்களை ஆவது பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் இல்லை. இருந்தால் ஆட்சியை தீர்மானிக்கும் சக்தியாக தமிழ் பேசும் மக்கள் காணப்படுவார்கள். ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் வாக்களிக்காவிட்டால் தெற்கு பலமாக அமைந்துவிடும். 2க்கும் மேற்பட்டவர்கள் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் சந்தர்ப்பங்களில் எமது வாக்குகள் பேரம் பேசும் சக்தியாக மாறும். இந்த பேரம் பேசும் சக்தியானது அரசியல் தலைமைகளை சரியான நேரத்தில் முடிவுகள் எடுக்கும் போது எமது மக்களுக்கு பயன்பெறக்கூடியதாக அமையும். ஆகவே சமஷ்டி தீர்வை நோக்கிய பயணத்தில் அதனை அடைவதற்கு சாம்பலில் இருந்து புறப்படும் பீனிக்ஸ் பறவை போல நாங்கள் எழ வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் ஆதரவு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு இருக்கும் என காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான MS Taufiq தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏற்கனவே ஐக்கிய மக்கள் சக்தியுடன் ஒற்றுமையின் வேகத்துடன் செயற்பட்டு வருவதாகவும் யாருக்கு ஆதரவு அளிப்பது என்பது தொடர்பில் தமது கட்சியின் உயர்மட்ட குழு இறுதி தீர்மானத்தை எட்டவில்லை என்றாலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் தெரிவித்தார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுடன் கட்சித் தலைவர் ரவூப் ஹக்கீம் உள்ளிட்டோர் ஏற்கனவே இணைந்து செயற்பட்டுள்ளதால் சஜித் பிரேமதாசாவுக்கு உயர்மட்ட குழுவிடமிருந்து ஆதரவு கிடைக்கும் என அவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் தேர்தல் பாதுகாப்பு கடமைகளுக்காக போலீஸ் சோதனை சாவடிகளை அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதன்படி போலீஸ் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டதும் ஒவ்வொரு பிரிவுக்கும் பொறுப்பான போலீஸ் அதிகாரிகளும் அப்பகுதியில் உள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர்களும் அவற்றின் செயல்பாட்டை மேற்பார்வை செய்வார்கள். போலீஸ் சோதனை சாவடிகளில் தேர்தல் வன்முறை மற்றும் தேர்தல் சட்டமுறைகள் தொடர்பான முறைப்பாடுகளை கண்காணிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். இதேவேளை தேர்தல் தொடர்பான போலீஸ் பிரிவு போலீஸ் தலைமையகத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. பொறுப்பு அதிகாரிகளுடன் செயற்படும் இந்த பிரிவு சிரேஷ்ட போலீஸ் கண்காணிப்பாளரால் மேற்பார்வை செய்யப்படுகிறது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான கடமைகளை மேற்பார்வையிடுவதற்கு சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட மற்றுமொரு பிரதி போலீஸ் மா அதிபர் மற்றும் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளை மேற்பார்வையிட ஏற்கனவே நியமிக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் KBDJ Asanga Karawita எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுடன் இணைந்து செயற்பட்டு வருகிறார். மாவட்டங்களில் ஒருங்கிணைப்புக்காக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் நியமிக்கப்பட்டுள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள www.jaffnagallery.lk என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.